நம்ம பாரம்பரிய முக்கனிகளான மாம்பழத்துக்கு இதை விட யாராலையும் பெருமை சேர்க்கவே முடியாது. ஏன்னா இன்னைக்கு இனிப்பான மாம்பழத்தை பயன்படுத்தி சூப்பரான மாம்பழ மலாய் கேக், ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு கேக் ரெசிபி. ஈஸியாக அவன் எதுவும் பயன்படுத்தாமல், மைதா மாவு பயன்படுத்தாமல் வீட்டில் இருக்க பொருளை வச்சு சட்டுன்னு செய்ய போகிறோம். ஜஸ்ட்டு ஒரு பழைய கடாயோ குக்கரோ இருந்தால் போதும், இந்த கேக் பண்ணிடலாம். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வர ரொம்ப விரும்பி சாப்பிட்ற இந்த கேக்கை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் அளவுக்கு நல்லா இனிப்பான மாம்பழத்தை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இப்போ அது கூடவே கால் கப் அளவுக்கு வெண்ணெயோ இல்லை நெய்யோ சேர்த்துக்கோங்க. நல்லா எல்லாம் ஒரு சேர கலந்து விட்டுக்கோங்க இந்த மாதிரி. இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு சன்னமான ரவை, நம்ம உப்புமா செய்வோம் பார்த்தீங்களா, அந்த ரவையை சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக இதில் காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு 3/4 கப் சேர்த்துக்கோங்க. வாசனைக்கு ஏலக்காய் பொடி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 3/4 மணி நேரம் வரையும் ஊற வச்சுருங்க. ஊறட்டும் நல்லா. இப்போ உங்ககிட்ட இந்த மாதிரி பழைய கடாய் இருந்தால் அதில் உப்பு கொட்டி ஒரு ஸ்டாண்ட் வச்சு ஒரு மூடி போட்டு நல்லா ப்ரீ ஹீட் பண்ண விட்டுருங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா சூடாகட்டும் கடாயி. இப்போ அடுத்ததாக ஒரு பால் பாத்திரத்தில் அரை லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. பால் நல்லா சுண்டி வரணும், அதனால் அப்படியே நல்லா கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க. இப்போ அடுத்ததாக ரவை நல்லா இங்கே ஊறி வந்துருச்சு. லேசாக கலந்து விட்டு அதில் ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், வெறும் பேக்கிங் பவுடர் மட்டும் சேர்த்தா போதும். பேக்கிங் பவுடர் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு பக்கமாகவே நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி 8 இன்ச்சு டின்ன பேக்கிங் பேப்பர் போட்டு நல்லா லைன் பண்ணிடுங்க. அதில் நம்ம செஞ்சு எடுத்த அந்த கேக் பேட்டரை சேர்த்து நல்லா கொஞ்சம் நேரம் தட்டி விட்டு சமன் பண்ணி விடுங்க. நல்லா எல்லாம் சமன் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம ப்ரீ ஹீட் பண்ண வச்சுருந்த கடாயில் வச்சு ஒரு மூடி போட்டு ஒரு 40லேருந்து 45 மினிட்ஸ் நல்லா பேக் ஆக விடுங்க. பேக் ஆகட்டும். அடுத்ததாக ஒரு சின்ன பவுலில் 1/4 கப் அளவுக்கு காய்ச்சின பால் எடுத்துக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. திப்பிகள் இல்லாத அளவுக்கு கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பால் பவுடர் பாலை நம்ம சுண்ட காய்ச்சின பாலில் சேர்த்துக்கோங்க. நம்ம இந்த ஸ்டெப் ஏன் பண்ணுறோம்னா, சுண்ட காய்ச்சின பால் ஆல்ரெடி திக்காக இருக்கும். அதில் இந்த பால் பவுடர் பால் சேர்க்கும் போது இன்னும் நல்லா திக்காகி பாசுந்திய மாதிரி டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறோம். இப்போ பால் இன்னும் நல்லா சுண்டினதுக்கப்புறமா அதை எடுத்து ஒரு பக்கமாக ஆற வச்சுருங்க. நல்லா ஆறட்டும். நம்ம சுண்ட காய்ச்சின பால் நல்லா ஆறுனதுக்கப்புறமா அதை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே ஒரு கப் அளவுக்கு மாம்பழ விழுது சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. நல்லா சில்லுன்னு ஆகட்டும். இங்கே நம்ம பேக் பண்ண வச்சுருந்த கேக்கு சூப்பராக பேக் ஆகி வந்துருச்சு. ஒரு டூத் பிக் விட்டு பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீனாக வரும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு பிளேட்டுக்கு மாற்றி அதை திருப்பி அப்சைட் டவுன் பண்ணி விட்டு இந்த மாதிரி டூத் பிக் வச்சு நல்லா ஓட்டை போட்டு விட்டுட்டிங்கன்னா நம்ம செஞ்ச அந்த மலாய் பார்த்தீங்களா, ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை எடுத்து கேக் மேலே ஊற்ற வேண்டியதான். நம்ம டூத் பிக் வச்சு ஓட்டை போட்டதுனால அந்த மலாய் ஃபுல்லாக உள்ள வரையும் போய் நல்லா ஊறி வரும். டெக்கரேஷனுக்காக பொடியாக நறுக்கின மாம்பழத்தை மேலாப்பில் போடுறேன். அதுக்கு மேலாப்பில் கொஞ்சமாக ரோஜா இதழ்கள் போட்டுக்கோங்க. பிஸ்தா விதைகளும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நட்ஸ் கூட மேலாப்பில் தூவி விட்டுக்கலாம். கட் பண்ணி சர்வ் பண்ண வேண்டியதான். நல்லா சில்லுன்னு சர்வ் பண்ணிங்கன்னா வெயிலுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.